Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ரொம்பவே பாரம்பரியமான சத்தான கேழ்வரகு குலுக்கு ரொட்டி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்ச கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து அடை மாதிரி நம்ம உருண்டைகளா சேர்த்து எடுத்துக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி சேர்த்துட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது 2 பகுதிகளா பிரிச்சு எடுத்துக்கலாம். உருண்டைகளா செய்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ஒரு கவர்லயோ இல்ல வந்து பட்டர் ஷீட்லயோ வச்சு நம்ம வாழை இலையிலயோ நீங்க பயன்படுத்தி அதை திரட்டி எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு நான் கவர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது போல எடுத்துக்கிட்டு கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, கையிலையும் இந்த பேப்பர்லயும் நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து மெல்லிசாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம ஓரளவுக்கு திரட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கிட்டு நம்ம தோசை தவா வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்க, செய்யறதுக்காக தோசை தவா வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். கொஞ்சமா வந்து ரீஃபண்ட் ஆயிலும் அப்படி இல்லைன்னா நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். இது போல சேது எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம சேது வச்சிருக்க கேழ்வரகு அடைய வந்து அதோட சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, சீக்கிரமா நல்லாவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீடியமான ஹீட்ல ஒரு 4 நிமிஷத்துக்கு திருப்பி போட்டு செய்து எடுத்துக்கலாங்க. மீடியமான ஹீட்ல இருக்கட்டும். மேல வந்து கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டா இன்னும் வந்து ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். இது போல செய்துட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இல்லைன்னா வந்து உப்பி வந்த மாதிரி கீழே வந்து மாவு நல்லா வெந்து வராது. இது போல அழுத்தி விட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம பிறகு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க.
திருப்பி விட்டு இதுவுமே வந்து நல்லா அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இதே போல ரெண்டு அடையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ரெண்டு சைடு நம்ம போட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த கேழ்வரகு அடையும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். மாத்திக்கிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இன்னொரு அடையும் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். திரும்பவுமே வந்து லைட்டா எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிட்டு இப்போ நம்ம செய்து வச்சிருக்க கேழ்வரகு அடையை வந்து சேர்த்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடலாங்க, கெட்டே போகாது. இப்போ மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, ரெண்டு அடையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம். சூப்பராகவே நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இது போல இருக்கணும். இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டு சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பதான் நம்ம செய்யற பாகுல வந்து இதை நம்ம போட்டோம்னா இது நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்குங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பீஸுகளா வேணுமோ எடுத்து சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்க சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு சாஸ்பேன் வச்சுக்கிட்டுங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்தோம். இப்போ 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வந்து கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு அந்த தூசி மண்ணெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை பாத்தீங்களா குலோப் ஜாமுனுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ்ல வந்து நம்ம இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இப்ப வேற ஒரு பவுல் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இதுல வந்து கொஞ்சமா லேசா தான் வந்து தூசு இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். கல்லு மண்ணு இருந்தா கூட நல்லா வடிகட்டி வந்துடும். இப்ப இதை ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கேழ்வரகு அடைய வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பாருங்க, இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம கொதிக்கிற அந்த பாகுல சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த கேழ்வரகு அடை வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ இது கூடவே நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், இந்த கொப்பரை தேங்காய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக நல்லா இருக்கும். சேர்த்துட்டு இதையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு சர்வ் பண்ணோம்னா ஒரு சூப்பரான சத்தான பாட்டி காலத்து பாரம்பரியமான நம்ம மறந்து போன ஒரு உணவுன்னு கூட சொல்லலாம். இது வந்து வாரத்துல ஒரு முறையாவது பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. வெல்லமும் சரி கேழ்வரகும் சரி ரொம்பவே சத்தான ஒண்ணுதான். இது போல செய்து கொடுக்கும் போது குலாப் ஜாமுன் வந்து சாப்பிட்ட மாதிரி பசங்க வந்து சாப்பிட்டுருவாங்க, மீதம் வைக்க மாட்டாங்க. இது வந்து 1 or 2 டேஸ்க்கு வச்சு கூட நம்ம சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், கெட்டும் போகாது. ஏன்னா நம்ம பாகு காய்ச்சி கேழ்வரகு அடையை வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வந்து யூஸ் பண்ணி நீங்க சாப்பிட்டீங்களன்னா கொஞ்சம் வந்து அந்த பாகு வந்து கெட்டியான மாதிரி ஆயிடும். அதனால நீங்க வெளியில் வச்சு யூஸ் பண்ணீங்களன்னா 2 நாளிலிருந்து 3 நாள் வரைக்கும் நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சத்தான கேழ்வரகு குலுக்கு ரொட்டி நம்ம செய்து முடிச்சிட்டோம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.